ஹலோ சோல்ஜர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் என்கே. Welcome to Samosa Mookka. Tamil பேசும் அனைவருக்கும் வேண்டுவார் வணக்கம் சொல்லிக்கிறேன். இந்த கேப் எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லா வளர்த்துருக்கீங்களா சார்?
ஆமாங்க.
வெள்ளிக்கிழமை
மங்களம் பொங்க.
சார் சார்.
நம்ம A2D Nandha bro வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ, என்ன வீடியோ போட்டிருந்தார் அப்படின்னா, அவருடைய காலேஜ் நண்பர் கொடுத்த நம்ம பிரபு அவர் கொடுத்த அந்த iPhone 6 அது வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேட்டரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னை ரிச் ஸ்ட்ரீட் வந்து போயிருக்காரு. போன இடத்துல பார்த்தீங்கன்னா கடை ஃபுல்லாக சுற்றி முற்றி பார்த்துருக்காரு. ரிச் ஸ்ட்ரீட் எப்போவுமே எப்படி இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஜாலியாக இருக்கும். எனக்கெல்லாம் ஜாலியாக இருக்கும் ரிச் ஸ்ட்ரீட் போனாலே. Because அங்கே போனால் எதாவது சாப்பிட்லாம், அந்த க்ரௌட்ஸ்லாம் பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கும். நந்தா ப்ரோக்கு எப்படி இருந்தது தெரியல, ஏன்னா டெல்லிக்கே போயிட்டு வந்தார். அப்படி போனார். போயிட்டு அந்த பேட்டரி இஷ்யூ அதெல்லாம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வரும் வழியில் 3 வடக்கு நண்பர்கள் இல்லை, சென்னை நண்பர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா,
கேமரெல்லாம் இப்போ பறிபட்டு போயிடுவீங்க. நான் கூட வாங்க.
இல்ல இல்ல ப்ரோ, இல்ல இல்ல ப்ரோ,
ஏய் ஒட்டு போடா. அடே கேமரா.
நான் இனிமே ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு வர மாட்டேங்க.
ஆக்சுவலாக அவருடைய முகம் பார்த்துருப்பீங்க தமிழ்லேயே, பிளர் பண்ணிட்டாரு. பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, பட் யாருமே காட்ட மாட்டுறாங்க. என் ஃப்ரெண்டு ரீசெண்டாக வந்து ரிச் ஸ்ட்ரீட்டில் வந்து ஈவெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னான். நான் என்ன சொன்னேன், நீ ரிச் ஸ்ட்ரீட்டில் போய் என்ன ஈவெண்ட் பண்ண போகிற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து ஆப்பிள் ஐஃபோன் இருக்கு இல்லையா, அதோடைய உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் ஆக்சுவலாக இது வந்து எப்படி சொல்கிறது, சிறப்பான ஒரு ஈவெண்ட்டு. எப்படின்னா அங்கே போயிட்டு டீமாக இருப்பாங்களாம். எங்கன்னா அங்கே இருக்கிற மொபைல் கடை வாசல்லே இருப்பாங்களாம், ஒரு இது மாதிரி போட்டுட்டு அங்கே உள்ளேருந்து ரெடி பண்ணிட்டு வரவங்களோ யாரோ வரவங்ககிட்ட ஐஃபோன் இருந்தால் அவங்களோட நேம் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு நீங்கள் வந்து இங்கே டிஸ்பிளே மாற்றுனீங்களே, இங்கே எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு கேட்பாங்களாம். அவர் ஏதோ ஒரு ப்ரைஸ் சொல்லுவார்னு வைங்களேன். இந்த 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 இடத்த விட்டுருங்க, இதை விட கம்மியாக நாங்கள் டி நகரில் ஒரு பிரான்ச் வச்சுருக்கோம், நீங்கள் அங்கே போய் பண்ணுங்க அப்படின்ட்டு பாம்ப்ளெட் கொடுப்பாங்க. ரங்கா நியாயமா இது?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்? என்ன ஜோக் காட்டுறீங்களா?
இப்படி போய் பண்ண அவன் சும்மா இருப்பாங்களா?
என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
கண்டிப்பாக சண்டை தான் போடுவான். நார்மலாக இங்கே ஏரியா பார்க்கு கடையில், இங்கே பார்க்கு எதிர்க்க லைனாக கடைங்கள்லாம் இருக்கும். அதில் வந்து பானிபூரி, காடை முட்டை ஃப்ரை அது இதுன்னு இருக்கும். அப்போது 2 வாலிப குழந்தைகள் பெண்கள் பானிபூரி கடை போடலாம் ஒரு சின்ன டேபிள் வச்சு போட்டாங்க. சண்டே டைமில் நினைக்கிறேன் 2 வீக்ஸ். அந்த காடை முட்டை ஃப்ரை போடுறவர் சரியான சண்டை எகுறாரு, எப்படி நீங்கள் போடுவீங்க அப்படின்னு. ஏன்னா அவர் பல வருஷமாக அங்கே டேக்ஸ் கட்டிட்டு அந்த இடத்துல அந்த கடை வச்சு ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, ரோட்டில் தள்ளு வண்டி வச்சு. அதனால புதுசாக யாருன்னா போட்டால் கோவம் வந்துடும். இங்கே போடுறவங்களே இவ்வளோ சண்டை போடுறாங்களே, ரிச் ஸ்ட்ரீட்டில் சும்மா விடுவாங்களா இப்படி சொன்னாங்க. அதோட ஹைலைட் என்ன தெரியுமா, அந்த ஈவெண்ட்டுக்கு என்னையும் கூப்பிட்டாங்க.
எதுக்கு
அடி வாங்க ஆள் வேணும்ல? அடி வாங்குறதுக்கா?
அப்படி போய் ஒரு ஈவெண்ட் பண்ணோம் அப்படின்ட்டு ரிச் ஸ்ட்ரீட்டில் கேட்டதுக்கே நான் வேணான்னு சொன்னேன். ஆனால் நம்ம தலை, நம்ம நந்தா ப்ரோ எதுவுமே பண்ணவே இல்லையே, வந்துக்கிட்டே இருக்காரு அவர் பாட்டு. பார்த்தீங்கன்னா இங்கே இது இது அப்படின்னு பேசிட்டே வராரு. நடுவில் குறுக்க இந்த கௌசிக்
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
என்ன ஹைலைட் அப்படின்னா, அது சொல்லி வச்ச மாதிரியே மேபி இப்படி பிடிச்சி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போயிருக்க ஆட்டோக்குள்ளே இப்படி இப்படி திருப்பி இருப்பாங்க போல. அதில் ஒரு நண்பர், நம்ம என்ன நண்பர், ஐயோ சென்னை நண்பர், வடக்கு நண்பர் தான் வருது வாயில. சென்னை நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஹைலைட் என்ன தெரியுமா, அந்த ஆட்டோ ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அதுக்கு அந்த பக்கம் நம்ம நந்தா ப்ரோவோடைய அந்த முகத்தை பார்க்கணும். சீரியஸ்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அப்படியே நிற்கிற அப்படி ஏக்கமாக நிற்கிற அப்படி. ஆனால் கரெக்டாக எடுத்திருக்கான். அந்த கேமராமேன் கூட போயிருந்தா கூட அவ்வளோ கரெக்டாக எடுத்துருப்பாங்களான்னு தெரியல. கரெக்டாக அவரை காட்டுறாரு, இப்படி காட்டுறாரு. அதை விட ஹைலைட்டு நடுவில் இருந்த அந்த பாட்டில் வேற காமிச்சார். ஸோ இப்படியா வந்து கேமரா புடிங்கிட்டாங்க. அவர் எவ்வளோ வந்து அந்த கேமரா இல்லை நான் ஆனால் விடுங்க, நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு, ஏய் நீ கொடு என்கிட்ட வாண்ணே அப்படி இப்படின்ற அவர் பேசுறதே சிலது புரியல, ஃபுல் சரக்கு வேற போல அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. எனக்கு என்னன்னா, அதை வாங்கிட்டு இந்த மனுஷன் வெளில வரப்போ எப்படியோ கொடுத்துட்ருக்கான் போல. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. முகம் பார்க்குறப்போ நமக்கு தெரியுது, நல்லா ஜாலியாக வீடியோ பண்ணுற மனுஷனாச்சே.
மேல நான் வந்து இந்த போன் ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னா ஆனா ஷார்ட்ஸ்ல வேணா போடுறேன். இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு விரும்பல. நான் வீட்டுக்கு போறேன், என்னை விட்டுருங்க.
என் வாழ்க்கையில இதுக்கப்புறம் ரிச் ஸ்ட்ரீட் வரமாட்டேன். எங்கே டெல்லிக்கு போனவர் பயப்படாமல் சென்னையில் இருக்கிற ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு இனிமேல் வாழ்க்கை ஃபுல்லாக வரமாட்டேன் அப்படின்றார்.
ஏதாவது நான் இனிமே ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு வரமாட்டேங்க. வாழ்க்கையில் இனி ரிச் ஸ்ட்ரீட் வரமாட்டேன்.
அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா ஒரு யூடியூபருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா? அப்போ சாதாரண ஜனங்கள் போனால் என்ன பண்ணுவாங்க? நார்மலாக அங்கே போனாலே கடைக்கு வெளியே நிற்கிறவங்களாம் இங்கே வா, அதே ப்ரோ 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 அப்படின்னு அப்படியே மிரட்டுற மாதிரி தான் கூப்பிடுவாங்க. அது இல்லாமல் இப்போது இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. சரி, இது ஒரு சம்பவம் ஆயிடுச்சு, இது நம்ம ஒரு வீடியோவாக பண்ணி போடலாம் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஒரு டேஸ் போயிடுச்சு, 3 டேஸ் கிட்ட போயிடுச்சு. திடீர்னு நியூஸில் பார்க்குறேன்,
ரகளையில் ஈடுபட்ட சம்பவத்தில் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில்
சென்னை போலீஸ் எவ்வளோ தீவிரமாக இறங்கி வேலை செஞ்சதை பார்த்ததும் பயங்கர எனக்கு ஒரு எனர்ஜி ஆயிடுச்சு. எப்பவுமே அவங்க அப்படி தான் இருந்தாலும் ஒரு யூடியூபர் நடந்த ஒரு விஷயத்த வந்து இவ்வளோ ஒரு சீரியஸாக எடுத்துகிட்டு அந்த 3 பேர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, ஹேட்ஸ் ஆஃப் போலீஸ்க்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படிப்பட்ட நபர்கள்லாம் வந்து தேவையே கிடையாது. உழைச்சி சம்பாதிக்கணும், உழைச்சி நம்ம ஒரு இது பண்ணோம் அப்படின்னா வந்து வாழ்க்கையில் முன்னேறணுன்றவங்க வேறு. பட் ஆனால் குடிச்சிக்கிட்டு பட்டப்பகலில் ஆட்டோக்குள்ளே வச்சு அவங்கள பார்க்குறப்பவே எப்படி இருக்கும்? அன்னியன் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து சொல்லுவார், இவன்லாம் இருக்கணுமா அப்படின்னு கேட்பார். பொதுமக்கள்லாம் கொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இவன் இருக்கணுமான்னு ஒரு வீடியோ போட்டு காமிப்பார். இப்போ இருக்கணுமா கேட்டது வேணாம், சரி அதான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்புறம் எதுக்குடா இந்த வீடியோ நீ போடுற அப்படின்னா, சப்போர்ட் பண்ணாமல் ஒரு யூடியூபருக்கு இன்னொரு யூடியூபர் தானே சப்போர்ட் பண்ணணும். என்ன யூடியூபர் 4600 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க நீ யூடியூபரா? 15 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க அவர் எங்கே? வெறும் 4600 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க நீ எங்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த 4600 தாண்டி தான் A2D Nandha bro போயிருப்பார். ஒரு நாள் எனக்கும் வரும் அப்படின்னு நம்புகிறேன். ஆனால் சப்போர்ட் பண்ணுற மாதிரியே தெரியல. டெய்லி வீடியோ போடுறேன், எதுக்கு போடுறேன்னு எனக்கும் தெரியல. சரி, இருந்தாலும் we support YouTubers. YouTubers கிடையாது, நார்மலாக நம்ம எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். எல்லாருடைய சேஃப்டி அவேர்னஸ்க்காக தான் நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இதையும் நான் போகணும்னு நினச்சேன். பட் ஆனால் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் இந்த வீடியோ நான் எடுப்பேன் அப்படின்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இது போடுற நபர்களும் இருக்கிறாங்க. நம்ம சாலையில் போகிறப்போ மற்ற இடங்களுக்கு போகிறப்போ சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும். அதிகபட்சம் டே அது எத்தனையோ பட்ட பகலில் நடக்குது. கேமரா பிடிங்கிட்டு போகிறான். இவர் வந்து இவர் ஃபேஸ் பார்த்தா நிறைய பேர் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அப்போது வந்து பேசுகிறப்ப கூட 4 பேர் ஹெல்ப்புக்கு வரவே இல்லை. பட் ஆனால் அதுக்கப்புறம் அந்த கேமரா எப்படி கிடச்சது நமக்கு தெரியல. மேபி அங்கே இருக்க யாருன்னா கடைக்காரவங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் இப்படிப்பட்ட நபர்களும் இருக்காங்க. ஆனால் நான் நன்றி சொல்கிறது வந்து காவல்துறைக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன். இப்படிப்பட்ட நபர்களை வந்து உடனே வந்து கைது செய்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் வாழ்கிற மத்தியில், இந்த மத்தியில் உலகத்தில் வளர்றது எது வேணால் பேசுறது, என்னமோ என்னமோ பேசிட்டே போ, நீங்கள் தானே கேட்க போகிறீங்க அப்படின்ட்டு அப்படிலாம் கிடையாது. ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் நம்ம எல்லா வீடியோவும் பண்ணுறோம். எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததுக்கு வந்து உடனே ஆக்ஷன் எடுத்த போலீஸுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அண்டு நந்தா ப்ரோ, மறுபடியும் நீங்கள் ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு போகணும்,
இனி ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு வரமாட்டேங்க. வாழ்க்கையில் இனி ரிச் ஸ்ட்ரீட் வரமாட்டேன்.
போயே ஆகணும். அந்த 3 பேர்னால நீங்கள் இப்படி ஆகக்கூடாது. ஏன்னா அந்த வீடியோ வந்து அவர் பண்ணிவிட்டு 2 டேஸ் கழிச்சு தான் மறுபடியும் வீடியோ எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 2 நாளாக எனக்கு தூக்கமே இல்லை. அவர் முகத்தை பார்க்குறப்ப தெரிஞ்சிச்சு ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்காரு மனுஷன். அதனால் வந்து ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்லாம் வந்து ஒரு உறுதியோடு இருக்காதிங்க. அடுத்த வீடியோ நீங்கள் மறுபடியும் ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு போயே ஆகணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.